வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா செம்மரம் தாங்க. இதெல்லாம் செம்மரங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே செம்மரம் ம மரக்கன்றுகள். இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம், செம்மரம், அப்புறம் சந்தன மரம். இப்போது ரெண்டு தென்னை மரத்துக்கு நடுவில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செம்மரங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க, இது எல்லாமே தென்னை மரத்துக்கு நடுவில் இருக்கிறது எல்லாமே செம்மரம். ஏன்னா இது வந்து சப்போர்ட்டிங் கிராப் ஒன்று வேணும்னு சொன்னாங்க. அதனால் நம்ம வந்து சப்போர்ட்டிங் கிராப் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் வச்சாச்சு. இதை கொஞ்சம் முருங்கை இருந்தது முன்னாடி, முருங்கைலாம் இப்போ சுத்தமாக எடுத்துட்டேங்க. ஏன்னா இப்போ இந்த அந்த செம்மரம் வந்து நல்லா சிறப்பாக வரணுன்றதுனால முருங்கையெல்லாம் எடுத்துட்டேன். சந்தன மரமும் முருங்கை செம்மரமும் தென்னை மரமும் இது மூணும் கலந்த இந்த ஒரு பயிருங்க இந்த இடம் ஃபுல்லாகவே. இப்போ செ செம்மரம் வந்து பார்த்திங்கன்னாங்க பதினைந்து வருடத்தில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முதிர்வு அடைஞ்சிரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்று வந்து மூணு ரூபாய்க்கு தராங்க. நம்ம வந்து கன்று நடும்போதுங்க ஒரு ஆறு அடிக்கோ இல்லை எட்டு அடிக்கோ எட்டு அடிக்கு எட்டு அடி. இப்போ இதை பாருங்கள், இந்த வரப்போகிறோன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பார்டர் கிராப்பில் வந்து மரம் நடுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நம்ம இந்த பார்டர் கிராப் ஃபுல்லாக டீ கூட்டு தாங்க. உள்ளேயும் டீ கூட்டு நட்டுருக்கோம், பட் இருந்தாலும் பார்டர் கிராப் ஃபுல்லாக பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் செம்மரங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு அடி இல்லை ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி, ஒன்றரை அடிக்கு மேக்ஸிமம் ஒன்றரை அடி வேணும். பள்ளம் எடுத்துட்டுங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த தாய் மண்ணோட அதை பிளாஸ்டிக் மேலே இருக்கிற பிளாஸ்டிக் இடிச்சிட்டு தாய் மண்ணோடு எடுத்துகிட்டு வந்து நம்ம குழியில் வச்சு மேல் மண் போட்டு நம்ம அணைச்சி மண் அணைச்சிடணுங்க. அணைச்சதுக்கப்புறமாங்க இதுக்கு ஒரு சப்போர்ட்டிங் கிராப் வேணும். நம்ம சம்டைம் நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கூடவே வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து கொடுப்போம். அகத்திக்கீரை இல்லை வந்து இந்த பொன்னாங்கண்ணி சிவப்பு கீரை இருக்கு, அது கொடுப்போம். இப்போ இது போச்சு பார்த்திங்களா, இது வந்து சந்தன மரங்க. அந்த கீரை கொடுப்பாங்க சப்போர்ட்டிங் கிராப்புக்கு. அது வந்து டெம்பரரி பேசிஸ் தாங்க. நம்ம வந்து ஒரு லாங் டேர்ம் பேசிஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு ஏதாவது சப்போர்ட்டிங் கிராப் வைக்கணும். இது வந்து செம்மரங்க. சப்போர்ட்டிங் கிராப்புன்னா இந்த மரங்கள் வந்து தன்னைத்தானே வந்து உணவு எடுத்துக்காதுங்க, தண்ணி எடுத்துக்காது. இது வேறு ஒரு பயிர்லேருந்து எடுத்துக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம சப்போர்ட்டிங் கிராப் வச்சா இது வந்து சால சிறந்ததுங்க, சிறப்பாக இருக்கும். இது ஒரு பதினைந்து வருடத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய வருமானம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரம் வந்து மூன்று லட்சம் ஒன்று வந்து நம்ம ஊரில் சொல்கிறாங்க தமிழ்நாட்டில். இதே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் ஏற்றுமதி. இதெல்லாம் சந்தன மரங்க. இது வந்து சந்தனம். இது வந்து மரம் வந்து நமக்கு தடி தான் முக்கியம். மரம் நேராக வளர்த்து பணம். இது வந்து பாருங்கள், இது வந்து செம்மரங்க. இந்த இலையை வந்து பார்த்திங்கன்னா இந்த வில்வ இலை மாதிரி இருக்குது பாருங்கள், இதெல்லாம் செம்மரம். சின்ன சின்ன இலையாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து செம்மரம். உங்களோட டிஃப்ரென்ஸுக்காக இந்த மாதிரி இருக்கும்போதுங்க நம்ம ஒரு மரம் வந்து மூணு மூணு லட்சம் போகுங்க, அதனோட ஹார்ட்வுட் பொறுத்து. எப்படி நம்ம எப்படி இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூறு மரம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு சிறப்பான வருமானம் வரணும்னா ஒரு ஐநூறு மரம் ஒரு மூணு லட்சம் போனால் கூட ஐ மூணு பதினஞ்சு பதினஞ்சு கோடிங்க. ஸோ எந்த வகையில் பார்த்தாலும் நம்ம சிறப்பான ஒரு பயிருங்க. அதனால் நீங்களும் வந்து பார்டர் கிராப்பு இல்லை இடம் இருந்தால் கொஞ்சமாக இடம் இருந்தால் கூட நூறு மரம் ஐநூறு மரம் கூட வச்சு நம்ம வளர்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please subscribe to my channel and please support my channel. தேங்க்யூங்க. வாழ்க வளமுடன்.